இடி ஒழிக.
மோடி இடி ஒழிக.
ஒழிக, ஒழிக.
ஒழிக, ஒழிக.
மோடி இடி ஒழிக.
மோடி இடி ஒழிக.
மோடியின் அராஜகம் ஒழிக.
மோடியின் அராஜகம் ஒழிக.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இடியை கண்டிக்கின்றோம்.
இடியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடியை கண்டிக்கின்றோம்.
மோடியை கண்டிக்கின்றோம்.
ஒழிக, ஒழிக.
ஒழிக, ஒழிக.
நவீன ஊழல்வாதி நாயகன்.
ஒழிக.
ஒழிக, ஒழிக.
ஒழிக, ஒழிக.
நவீன ஊழல்வாதி மோடி ஒழிக.
நவீன ஊழல்வாதி மோடி ஒழிக.
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
ஜனநாயகத்தை ஒடுக்காதே.
ஜனநாயகத்தை ஒடுக்காதே.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய தலைவரை விடுதலை செய்.
ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய தலைவரை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்.
அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்.
எங்கள் தேசிய தலைவரை விடுதலை செய்.
எங்கள் தேசிய தலைவரை விடுதலை செய்.
ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரை விடுதலை செய். ஒழிக, ஒழிக.
ஒழிக, ஒழிக.
இடியை ஏவும் மோடி ஒழிக. ஒழிக, ஒழிக.
ஒழிக, ஒழிக.
ஜனநாயகத்தை கொலை செய்யும் மோடி ஒழிக.
ஜனநாயகத்தை கொலை செய்யும் மோடி ஒழிக.
நவீன ஊழல் நாயகன் மோடி ஒழிக.
மோடி ஒழிக.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
இந்தியாவை காப்போம்.
இந்தியாவை காப்போம்.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
இந்தியாவை இறையாண்மையை காப்போம்.
இந்தியாவின் இறையாண்மையை காப்போம்.
ஒழிக, ஒழிக.
ஒழிக, ஒழிக.
பாசிச மோடி ஒழிக.
பாசிச மோடி ஒழிக.
மோடியின் மிகப்பெரிய பயம் கெஜ்ரிவால், கெஜ்ரிவால்.
கெஜ்ரிவால், கெஜ்ரிவால்.
மோடியின் மிகப்பெரிய பயம் கெஜ்ரிவால், கெஜ்ரிவால்.
கெஜ்ரிவால், கெஜ்ரிவால்.
மோடியின் மிகப்பெரிய பயம்
கெஜ்ரிவால், கெஜ்ரிவால்.
ஒழிக, ஒழிக.
ஒழிக, ஒழிக.
இடியை ஏவும். ஒழிக, ஒழிக.
ஒழிக, ஒழிக.
மோடியே, மோடியே, ஒழிக.
மோடியே, மோடியே, ஒழிக.
விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்.
அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய். அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்.
அரவிந்த் கெஜ்ரிவால்.
வாழ்க.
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 மோடி. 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 இடி. இடி. மோடி.
ED, Arvind Kejriwal, Arvind Kejriwal, மக்கள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், நேர்மையின் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால், இந்தியாவின் எதிர்காலம் கெஜ்ரிவால், இந்தியாவின் எதிர்காலம் கெஜ்ரிவால், நேர்மையின் வீரம் கெஜ்ரிவால், ஊழலின் எதிர்ப்பாளன் கெஜ்ரிவால், ஊழலை ஒழிக்க வந்த நாயகன் கெஜ்ரிவால், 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 கெஜ்ரிவால்.
செய்யக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, நாடு நேர்மையாக இருக்க வேண்டும். அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் பணத்தை கொள்ளையடிக்க கூடாது என்பதற்காக அதை விசாரிப்பதற்காகவும் அதை விசாரித்து தண்டனை வழங்குவதற்காகவும் அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட். ஆனா இன்னைக்கு என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்பது ஒரு கேவலமான நிலையில் இருக்கிறது, ஒரு மோசமான நிலையில் இருக்கிறது. மோடிக்கு வேலை பார்க்கும் கூலி படையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை எந்த ஆதாரமும் இல்லாமல், இதுவரை எந்த ஆதாரமும் அவர் சொல்லக்கூடிய அந்த மதுபான கொள்கையில் இதுவரை இடி எந்த ஆதாரத்தையும் டெல்லி நீதிமன்றத்தில் இல்லை என்று அந்த ஆதாரமும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறது. சிபிஐயும் தெரிவித்திருக்கிறது. டெல்லி நீதிமன்றமும் அப்படி ஒரு ஆதாரம் இல்லை, அவர்கள் 100 கோடி ரூபாய் வாங்கியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்பதை ஏற்கனவே தெரிவித்து விட்டது. இப்பொழுதும் எந்தவித ஆதாரமும் இல்லாமல் ஒரு தவறு சம்மன் என்ற பெயரில் எந்த ஒரு குறிப்பிடும் இல்லாமல் ஒண்ணு விசாரணைக்கு வர்றேன்னு கூப்பிடணும், விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிடணும், அதுதான் சம்மன். ஒண்ணு குற்றவாளின்னு சொல்லணும், இல்ல சாட்சிக்கு சாட்சியாக வச்சிருக்கிறோம் கூப்பிடுறோம்னு சொல்லணும், இல்ல ஏதாவது ஆதாரம் கொடுக்கணும். எதுவுமே இல்லாமல் தேர்தல் நோட்டிபிகேஷன், தேர்தல் அறிவிப்பு வந்ததற்கு பின்னால கைது பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? இது முற்றிலுமாக ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை. மோடிக்கு இந்தியாவில் ஆட்சி செய்யக்கூடிய தகுதியே இல்லை. சில பேர் கேட்கிறாங்க, என்ன தார்மீகமா இவர் முதலமைச்சராக இருக்கக்கூடாது. ஒரு நல்ல முதலமைச்சரை, ஒரு நேர்மையான முதலமைச்சரை, மக்களுக்கு நல்ல பணிகள் எல்லாம் செய்து டெல்லியில் மக்களுக்கு எல்லா வகையிலும் கல்வியிலும் சுகாதாரத்துல மட்டுமில்லாம எல்லா வகையிலும் நல்லதை செய்து ஓட்டு வாங்கி தொடர்ந்து வெற்றிகளை குவித்துக் கொண்டிருக்கின்ற டெல்லி மட்டுமல்ல, ஒரே குறுகிய காலத்தில் ஒரு மாநில கட்சியாக இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு எந்த கட்சியோட கூட்டணியை வைக்காமல், ஓட்டுக்கே பணம் கொடுக்காமல், மக்களுக்கு நல்லதை மட்டும் செய்து ஒரு மாநிலத்திலிருந்து அடுத்தடுத்த மாநிலங்களை கைப்பற்றியும் 10 வருடத்தில் தேசிய கட்சி அந்தஸ்தையும் பெற்ற ஒரு கட்சி இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது ஆம் ஆத்மி கட்சி. அந்த மாபெரும் தலைவர், ஒரு நேர்மையான தலைவர், ஒரு IRS படிச்ச ஒரு தலைவரை நீங்க இன்னைக்கு அவருக்கு பயந்து போய் அவர் பிரச்சாரம் செஞ்சா தோத்து போயிடுவோங்கிற ஒரு பயத்துல அவரை தேர்தல் நேரத்தில் கைது செய்திருக்கிறீர்கள்.
ஆகையினால இதை நாங்கள் கண்டித்து, இது வந்து தேர்தலில் அவர் மேல எந்த ப்ரூஃபும் இல்லை. அப்ரூவரா ஒரு ஆள் மாறுறான். ஒரு ஆளு சரத் ரெட்டி சந்திராங்கிற ஒரு ஆளு, அவர் ஒரு கம்பெனியோட ஓனரு, ஒரு பார்மசி கம்பெனி அப்ரூவரா மாறுறான். அப்ரூவரா மாறுறது மாறல, மாற்றப்பட்டார், அப்ரூவராக மாற்றப்பட்டார். மாற்றப்பட்டவரு இந்த எஸ்பிஐ பாண்டு, அந்த எஸ்பிஐ பாண்டுல அவர் மாறப்பட்டவர் 55 கோடி ரூபாய் பிஜேபிக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி அப்ரூவரா மாற ஒண்ணு மிரட்டி இருக்கிறான். இடி வேலை என்னன்னு கேட்டா எல்லாரையும் மிரட்டுவது, ஒவ்வொரு துறைகளையும் அதாலான்னு சொல்லுது. ஆனால் இந்த இவர்கள் இடி அனுப்புறது ஒரு 3 மாசத்துக்குள்ளே 2 மாசத்துக்குள்ளேயோ அந்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனங்கள் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி ரூபாயை பிஜேபிக்கு வழங்கியிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக இந்த மதுபான கொள்கைக்கு வந்து அப்ரூவரா மாறின ஒரு ஆளு 50 கோடி ரூபாய் 55 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறான்னா என்ன அர்த்தம்? 55 கோடி ரூபாய் கொடுத்துக்கிட்டு அவன் அப்ரூவரா மாறிடு, உனக்கு 55 கோடி ரூபாய் காசு வாங்கியிருக்கிறான்னு அர்த்தம். ஆக ஊழல் திருட்டு கூட்டம் பிஜேபி கூட்டம், கொள்ளையடிக்கிற கூட்டம் பிஜேபி கூட்டம். இதை கொள்ளையடிப்பதற்கு இங்க இருக்கிற அலுவலகம் இடி துறை இதே வேலையை, ஒரு கேவலமான வேலையை, ஒரு அருவருக்கத்தக்க வேலையை இன்று செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு கண்டித்து இன்னைக்கு நாங்க வந்து என்ன ஒரு ஜெல்ல பண்ண மக்களுடைய உரிமைங்க, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. இது வந்து ஊழல், யாரு நாங்க ஊழல் எதிர்க்கணும்னு கட்சி ஆரம்பிச்சவங்க ஆம் ஆத்மி கட்சி. அதனால எங்க ஊழல் வழக்கை எங்களை போட்டு எங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சு நீங்க நினைக்கிறீங்க. அதற்கெல்லாம் அஞ்சுபவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அல்ல. இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் கட்சி ஆம் ஆத்மி கட்சி. ஒரு மாபெரும் தலைவர் அவரை நீங்க உள்ள போட்டதுனால இது பிஜேபிக்கு தான் நஷ்டம். இந்தியாவில் ஆம் ஆத்மி கட்சியை மூளை முடுக்குகளிலெல்லாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் மோடி. எப்படி வந்து தமிழக முதலமைச்சர் சொன்னார்ல, கவர்னர் வந்து திமுக கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்றாருன்னாரு, இன்னைக்கு மோடியும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னாரு. அது பாரு, ஒரு முட்டாள் மோடின்னு சொன்னா கூட தப்பு கிடையாது. முட்டாள்தனமா பண்றவங்கள முட்டாள் தான் சொன்னோம், திருடுறவங்களை திருடன் தான் சொல்ல முடியும், கொள்ளையடிக்கிறவங்களை கொள்ளைக்காரன் தான் சொல்ல முடியும். அது மாதிரி ஒரு மோசமான ஒரு செயலை இந்த கொள்ளையடிக்கிற கூட்டம், திருடுற கூட்டம், ஊழல் மட்டும் பாண்டு மட்டும் கிடையாது. வரும் தேர்தலில் முக்கியமான செய்தி, வரும் தேர்தலில் இவர்கள் ஓட்டிங் மிஷின்ல தென் சென்னையில் குறி வைத்திருக்கிறார்கள், கோயம்புத்தூரை குறி வைத்திருக்கிறார்கள்.
கன்னியாகுமரியை குறி வைத்திருக்கிறார்கள். அப்படி லாபி பண்றா தமிழ்நாட்டுல வந்து மோடி வந்து லாபி பண்றாரு. இங்க ஏதோ வலு இருக்கிற மாதிரி, இங்க எந்த வலுவும் இல்லை. அவர்கள் ஓட்டு மிஷின்ல ஏமாற்றுவதற்காக இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி மோடி வர்றாருன்னா இங்க எங்களுக்கு செல்வாக்கு இருக்குங்கிற மாதிரி காட்டுறதுக்கு, ஓட்டிங் மிஷின்ல ஃப்ராடு பண்றதுக்கு. ஏன்னா இவருக்கு ஃப்ராடுன்னு சொன்னா தப்பு இல்லை, மோடியையே ஃப்ராடு என்று சொன்னால் தவறு இல்லை. காரணம், இவர் சண்டிகர்ல இவங்க அதிகாரி 8 ஓட்டு, ஆம் ஆத்மியுடைய 8 ஓட்டை திருத்தி இருக்கிறார். அந்த திருத்தினது அங்க இருக்கிற லெப்டினன்ட் கவர்னருக்கு தெரியாமல் நடந்திருக்குமா? அந்த திருத்தினது லெப்டினன்ட் நம்பர் கவர்னருக்கு தெரிஞ்சது, அமித்ஷாவுக்கு தெரியாமல் நடந்திருக்குமா அந்த பிராடு? மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வர்றேன், இந்த அமித்ஷாவுக்கு தெரிஞ்சுதான் அந்த பிராடு நடந்திருக்குது. நான் சொல்லல, சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அங்கே தவறு நடந்திருக்கிறது, அந்த பிழை நடந்திருக்கிறது, அந்த பிராடு நடந்திருக்கிறது உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இந்த பிராடு நடந்தது மோடிக்கும் தெரியும். மோடிக்கு தெரியாமல் இப்படி ஒரு பிராடு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆகையினால் எங்களுடைய வேண்டுகோள் எல்லாம் மக்கள்கிட்ட வைக்கிறோம். இந்த தேர்தலில் இவர்களை வீழ்த்தியாக வேண்டும். தமிழக மக்களும் விழிப்போடு இருக்க வேண்டும். இவர்கள் ஓட்டிங் மிஷின்ல ஏமாத்த இங்க வந்துட்டு இருக்கிறா. இது வரைக்கும் மக்களை பல விதமான வகையில ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது ஈடியை வைத்து ஒரு விவசாயியை கூட ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க, மிரட்ட ஆரம்பிச்சாங்க. ஆகையினால இடி என்பது வானளாவிய அதிகாரம் படைத்தது என்று எல்லாரும் பிரச்சாரம் பண்றாங்க பிஜேபி காரன் பூரா. கண்டிப்பாக இது மக்களுக்கானது. அங்க இருக்கிற ஒவ்வொரு அதிகாரியும் மக்களிடம் சம்பளம் வாங்குறீங்க. உங்களுக்கு எந்த வானளவு அதிகாரமும் இல்லை. ஆக நியாயத்தை செய்யுங்க, நியாயத்துக்காக போராடுங்க. நாளை கண்டிப்பாக ஆட்சி மாறும். இந்தியாவில் இந்தியா கூட்டணி தான் வெல்லும். அந்த பயத்தை தான் நீங்க தமிழ்நாட்டுல வந்து சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இந்தியா கூட்டணி தான் வெல்லும். நீ 150 இடத்துக்கு மேல இந்தியா பிஜேபி கூட்டணி ஜெயிக்க போவது இல்லை. டெல்லியில ஜெயிக்க முடியாது, பஞ்சாப்ல ஜெயிக்க முடியாது, உத்தரப்பிரதேசத்துல ஜெயிக்க முடியாது, இப்ப இங்க சமீபத்துல ஜெயிச்ச மத்திய பிரதேசத்துல ஜெயிக்க முடியாது, ராஜஸ்தான்ல ஜெயில கூட்டணி முதல்ல சரியில்லாம இருந்துச்சு காங்கிரஸ் கூட்டணி. இப்ப அதெல்லாம் எல்லாம் பலப்படுத்தி விட்டார்கள். இந்த கெஜ்ரிவாலுடைய கைது என்பது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வலிமையை சேர்த்திருக்கிறது. ஆகையினால் இது நாங்க இதுக்கெல்லாம் அசர போறதில்லை. கெஜ்ரிவால் அவர்கள் சிறைச்சாலையில் இருந்து கொண்டு டெல்லி அரசாங்கத்தை மிக சிறப்பாக நடத்துவார். யார் பார்த்தா நீங்க நாட்டே நாங்க பார்க்கல. அந்த மாதிரி எல்லாம், அந்த மாதிரி ஈன செயலெல்லாம் செய்பவர் மோடி தான். பெகாசஸ்ல யாரை பார்த்தாங்க? பார்த்தாங்களா இல்லையா? எல்லாரையும் பார்த்தாங்களா இல்லையா? அந்த மாதிரி வேவு பேக்கிற வேலையை பார்ப்பவர் மோடி தான், அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லை.
நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்துல எந்த ஒரு ரெமடியும் கிடைக்காம இருக்கு. டெல்லி நீதிமன்றம்.
இல்லையா, சட்ட ரீதியான முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லாம் அதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
நீங்க சட்ட ரீதியா போராடும் போது ஈடிக்கு ஒரு கொத்து கொடுப்பாங்க இல்லையா?
ஏன்னா போராடி ஏன் ஏற்கனவே கொட்டியாச்சே, கோர்ட்டே தான் கொட்டியிருக்க. நான் இப்பதானே சொன்னேன், டெல்லி நீதிமன்றமே 100 கோடி ரூபாய் கொள்ளை அடித்ததாக சொல்லுகிறார்கள். 100 கோடி ரூபாய் கொள்ளையில் 70 கோடி ரூபாய்க்கு சிபிஐயும் யார் கேஸ் போட்டாங்களோ, யார் எஃப்ஐஆர் போட்ட அந்த அமலாக்கத்துறையும் அந்த சிபிஐயுமே டெல்லி கோர்ட்ல வந்து எங்கள்கிட்ட ஆதாரம் இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா? மீதி 30 கோடி தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து ராஜேஷ்க்கு வந்து 30 கோடி ரூபாய் கொடுத்ததா சொன்னாங்களா இல்லையா? அந்த கோர்ட் என்ன சொல்லிடுச்சு? அதுக்கும் ஆதாரம் இல்லைன்னு சொல்லிடுச்சா இல்லையா? ஆக நீதிமன்றமே சொன்னதுக்கு அப்புறம் அது என்ன இருக்குது? ஆக இது முற்றிலுமாக ஒரு பொய்யான வழக்கு. இது தேர்தலை நோக்கியே உள்ளது. என தேர்தலை நோக்கியே அரசியல் செய்பவர்கள் பாஜக. ஆம் ஆத்மி கட்சி மக்களை நோக்கி தேர்தல் செய்பவர்கள்.
சார், அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது விஷயத்துல அண்ணா ஹசாரே அவரை சப்போர்ட் பண்ற ஒரு விமர்சனம் இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
அன்னா ஹசாரேக்கும் ஆம் ஆத்மிக்கும் சம்பந்தம் இல்லை. அன்னா ஹசாரே என்பவர் கொண்டு வரப்பட்ட ஒரு இந்தியா அகேன்ஸ்ட் மூவ்மெண்ட்டுக்கு கொண்டு வந்து முன்னாடி உட்கார வச்சதுதான். அவர் எந்த தலைவரும் எதுக்கு தலைவர் கிடையாது. அவருக்கு தார்மீக உரிமை. ஏன்னா இவ்வளவு நாள் நல்லது டெல்லியில ஸ்கூல் கொடுத்தோமே, டெல்லியில வந்து சுகாதார வசதிகள் கொடுத்தோமே, எதையாவது வந்து நல்லது சொன்னாரா? அவரு நல்லது நடந்திருக்குன்னு சொன்னாரா? இப்ப மட்டும் எங்க இருந்து வர்றாரு? அவருக்கும் ஆம் ஆத்மிக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவாலால் உருவாக்கப்பட்டது. இன்று வரை சாதனை படைத்திருக்கிற ஒரு கட்சி. அதனால் அப்படி கிடையாது. முதல்ல புரிஞ்சுங்க, முதல்ல மீடியால முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, 5-6 பேர் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு மூவ்மெண்ட்டை உருவாக்குனாங்க. உருவாக்கிட்டு யாராவது ஒருத்தங்களை கொண்டு வந்து முன்னாடி வச்சு காந்தியன் மாதிரி ஒரு ஆள் தேவைன்னு நினைச்சாங்க. நினைச்சதுக்கு அவரை கொண்டு போய், அவர் ஒரு சமூக சேவகர், அவரு ஒரு கிராமத்துல ராலிகன் சிட்டிங்கிற ஒரு மகாராஷ்டிரா ஒரு இடத்துல சமூக சேவை பண்ணிட்டு இருந்தவர். அவரை போய் அழைச்சிட்டு வந்து முன்னாடி நின்று செய்யறதுக்காக கொண்டு வந்து முன்னாடி வச்சாங்களே தவிர, அவரால் இவர்களால் தான் அவர், அவரால இவங்க யாரும் கிடையாது. மிக்க நன்றி. ஒழிக ஒழிக மோடி ஒழிக. சர்வாதிகார மோடி ஒழிக ஒழிக ஒழிக. சர்வாதிகார ஈடி ஒழிக. வானளாவிய அதிகாரம் படைத்த ஈடி ஒழிக.